வணக்கங்க. இன்றைக்கி நான் நம்ம பார்க்கக்கூடிய பார்க்க போகிற முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னா, பண்ணையில் என்னென்ன ஜாமான் இருக்கணும். பண்ணையில் என்னென்ன ஜாமான் இருக்கணும். இன்றைக்கி அந்த ஜாமான்கள் இல்லாததுனால நிறைய விவசாய நிலங்கள் வந்து சும்மா இருக்கிறதா நான் பார்க்குறேன். உதாரணத்துக்குங்க, ஒரு நோட்டில் நம்மளுடைய டிராக்டர் ஓட்டுறவங்க, மோட்டர் ரிப்பேர் பண்ணுறவங்க, இவங்களோட மூ தொலைபேசி எண் எடுத்து வைக்கிறது. ஆத்திர அவசரத்துக்கு ஒருத்தரை கூப்பிட்றது, அவங்க இல்லை அப்படின்னா அடுத்தவங்களை கூப்பிடணும், அவங்க இல்லைன்னா இன்னொருத்தரை கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தொலைபேசி எண் இல்லாதனால, முறையான நேரங்களில் உழுகாததுனால நம்ம இதை விட்டுட்டு போகிறோம். சரிங்களா? இது ஒரு பிரச்சனை இருக்குங்க. அடுத்து ரெண்டாவது, அடிப்படையான கருவிகள், களை எடுப்பு கருவிகள். இப்போ பவர் டில்லர் வேணும் அல்லது பவர் வீடர் வேணும் வேணும்னா அது வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து ப்ரஷ் கட்டர் மாதிரியான புல்லை செதுக்கக்கூடிய கருவிகளாக இருக்கலாம், அல்லது ப்ரஷ் க பவர் டில்லராக இருக்கலாம். எதுவோ ஒன்று, நம்மளுடைய நிலத்தோட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி, என்ன பயிர் பண்ணுறோம் அதுக்கேற்ற மாதிரி, மண்ணோட வகைக்கேற்ற மாதிரி ஒரு பவர் டில்லர் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அது கண்டிப்பாக இருக்கணும். இது ரெண்டாவது, எதிர்காலத்துக்கு. ஏன்னா களை எடுக்க ஆள் இல்லை அதனால் நான் விவசாயம் பண்ணலன்னு சொல்லக்கூடாது, இது இருக்கணும். அடுத்து மூன்றாவது, நம்ம தோட்டத்தில் இருக்க வேண்டிய ட்ரம்மு. இப்போ உதாரணத்துக்குங்க, கோமியம் பிடிச்சு வைக்கணும் அப்படின்னா ட்ரம் இருக்குல்ல, அப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா குழி எடுத்து அந்த கோமியத்தை ஃபுல்லாக அப்படியே தரையிலேயே சேமித்து வைக்கிறாங்க. தரையில் சேமிக்க சேமிக்க தரையில் கீழே இஞ்சி போயிடுது. கீழே தொட்டி ஒழுங்காகவும் கட்டுறதில்ல, ஒரு ஷீட்டு போடுறதில்ல, ஒரு முறையாக சேமிக்கிறதில்ல. அதுக்கு ரெண்டு ட்ரம் இருக்கலாம். ஜீவாமிர்தம் தயாரிக்கவோ அல்லது அமுத கரைசல் தயாரிக்கவோ மாதிரியான இரநூறு லிட்டர் ட்ரம்மு, நூறு லிட்டர் ட்ரம்மு, அம் ஐம்பது லிட்டர் ட்ரம்மு, அதுக்கான கலக்க வேண்டிய குச்சிகள், அதே மாதிரியான என்னென்ன இடுபொருள்கள் வச்சுக்கணும், அது மாதிரியான ஒரு ஒரு பண்ணைக்கு வேண்டிய அடிப்படை விஷயங்கள் நம்ம வச்சுக்காம விடுறதோட முக்கியமான தவறு இன்னைக்கு நம்ம பார்க்குறோங்க. அதே மாதிரி ஒரு வேலி இருக்குது அப்படின்னா வேலிகளில் வளர்க்க வேண்டிய பயிர்கள், வேலியை மேலாண்மை பண்ணுறது, கவாத்து பண்ண வேண்டிய பெரிய ம மரங்களாக இருக்குன்னா வெட்டக்கூடிய இயந்திரங்கள், அருவாள், இந்த மாதிரியான ஒரு ஒரு கருவிகள், இது ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியமானது எந்தெந்த நேரத்தில் யார் யாரை கூப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ரெஜிஸ்டர் இல்லாதது. இப்போ உதாரணத்துக்கு கவாத்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து, கவாத்து அப்படிங்கிறது மரத்தோட தேவையற்ற கிளைகளை வெட்டுறது. இந்த காரியத்தை எப்போ பண்ணணும்? ஆகஸ்ட்டு செப்டம்பரில் பண்ணுறோம்னா யார் பண்ணுவா? அதற்கான பணியாளர் எங்கே இருக்காங்க? எங்கேருந்து நம்ம கூப்பிடணும்? எப்போ முன்கூட்டியே சொல்லி அவங்கள வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கணுங்க. இந்த மாதிரி ரெஜிஸ்டர் இல்லாதது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜூன் மாதம் மே மாதத்தில் போய் மரத்தை வெட்டுறாங்க, மரமே இல்லாமல் போயிடும்.
முக்கியமாக எந்தெந்த காலகட்டங்களில் வேப்ப புண்ணாக்கு வைக்கணும், எந்த காலங்களில் சாணம் வைக்கணும், அதெல்லாம் எங்கே கிடைக்கும், அதுக்கான தொழில் எங்கெல்லாம் கம்மியான விலையில் கிடைக்கும், அவங்களோட தொலைபேசி என்னென்ன, அதெல்லாம் சேமித்து வைக்கிறது. இன்றைக்கி இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எளிமையான கருவிகள், ஸ்ப்ரேயராக இருக்கட்டும். இப்போ உதாரணத்துக்குங்க பவர் ஸ்ப்ரேயர் இருக்குங்க. பவர் ஸ்ப்ரேயரில் தள்ளிட்டு போகிற மாதிரி அமைப்பு, நம்ம நிலத்திலே தள்ளிட்டு போகிற மாதிரி டயர் இருக்கிற மாதிரி அமைப்பில் உள்ள ஸ்ப்ரேயர்லாம் இன்றைக்கி வந்துருச்சுங்க. இது மாதிரி நிறைய தொழில்நுட்ப கருவிகள் இருக்குங்க. அந்த கருவிகளை வச்சுக்கிறது. ஈரப்பதம் பார்க்குறதுக்கு ஈரப்பதம் மானி, சாயில் மாய்ஸ்சர் இண்டிகேட்டர் அப்படின்னு ஒரு கருவி இருக்குங்க, ஆயிரத்தி இரநூறுவாக்கு. அதை வாங்கி வச்சுக்கலாம். அப்போ எந்த விதமான ஒரு ஈரத்தால் வரக்கூடிய சிக்கல்கள் இல்லாமல் பண்ணுறதுக்கான கருவி இதெல்லாம் வச்சுக்கலாம். சின்ன சின்ன கலை மேலாண்மைக்கான சின்ன ம- விதமான கருவிகள், நிறைய கருவிகள் இருக்குங்க. அது மாதிரி குட்டி குட்டி கருவிகளை வாங்கி வச்சுக்கிறது. ஒரு பத்து சென்ட்டில் நம்ம ஒரு இடம் ஒரு சின்ன வேளாண்மை பண்ணுறோம்னா அதற்கான ஒரு கம்பிகளை வச்சு எப்படி நிலத்தை கீறிக்கிறது, எப்படி ம ம- விதைகளை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம். ஊடு பயிர் போடுறோமோ அல்லது வந்து ஒரு பொதுவான நிலக்கடலை மாதிரி தள்ளி இருக்கக்கூடிய பயிர்கள் பண்ணுறோமோ, இந்த சீட் ட்ரம்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் சீட் வீல் இருக்குங்க, அதை வாங்கி வச்சுக்கலாம். அது நம்மளே தள்ளிட்டு போய் விதையை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கருவிகள் வச்சுக்கணும். இப்படி பண்ணுறப்ப அது தோப்பாக இருக்கட்டும் அல்லது இதுவாக இருக்கட்டும், இடைப்பட்ட பகுதியில் நம்ம ஒரு ஊடு பயிர் வெள்ளாமை பண்ணுறதுக்கு மற்றபடி நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு முக்கிய வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி கருவிகள் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வாடகைக்கு எடுத்துக்கலாம் அப்படி இப்படின்னு விடவும் பாருங்களேன், ஒரு சீசனே போயிடும். இப்போ உதாரணத்துக்குங்க பச்சை பயிர் போடுறோம், ஒரு ஏக்கருக்கு நம்ம போட்டோம்னா லாபமே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னா அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்காம போயிடும். எதனால்? இந்த ஒரு சீ ட்ரில் ட்ரில் இல்லாததுனால. அதோட விலையே பத்தாயிரம் ரூபாய். அதை வாங்கி வச்சுக்கல என்ன தவறு இருக்குது? யோசிச்சு பாருங்கள். என்னென்ன செய்யணுமோ அதை பண்ணுங்க. சரிங்களா? மீண்டும் பேசுவோம்.